அந்த முருகுன்னு வழங்குறது எங்கே வருதுன்னா பதிற்று பத்து மதுரை காஞ்சி பொருநராற்றுப்படை புறநானூறு அகநானூறுல வருது. முருகுடன்று கருத்த முருகு உரழ பகை முருகர் சீற்றத்து உருகெழு குரிசில் முருகர் சீற்றத்து உருகெழு குரிசில் முருகன்ன சீற்றத்து, இப்படி தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கு. முருகு அல்லது சேய் இந்த இரண்டு வளங்களுக்கான ஆதாரங்களை நான் உங்களுக்கு தெளிவாக காட்டிட்டேன். அப்போ ஸ்கந்தன் இருந்தானா? இல்லை. நீங்கள் சொல்லக்கூடிய சுப்பிரமணியர் தான் இல்லை. இதெல்லாம் பிற்காலத்தில் எட்டாம் நூற்றாண்டு ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு உருவாக்கப்பட்டவை. அது வரைக்கும் கிடையவே கிடையாது. திருப்பரங்குன்றம் கோயில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டு நிலைந்திருக்கு. அன்னைக்கு இருந்த இடங்கள்ல வழங்கியதெல்லாம் இந்த பெயர்கள் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா, அங்கே கடா வெட்டி அவங்க வந்து செம்மறி கடா வெட்டி வெட்டி பலியிடுகின்ற வழக்கம் நமக்கெல்லாம் இருந்திருக்குங்கிறதுக்கு ஆதாரத்தை சொல்கிறேன். குறுந்தொகையில் சொல்லியிருக்கு, மறிக்குரல் அறுத்து திணை பிரப்ரயி அப்படின்னா ஆடு அறுத்து முருகனுக்கு பலி கொடுத்திருந்தார்கள் என்ற பொருளை குறுந்தொகை வரிகள் நமக்கு உணர்த்துகிறது. சிறுமறி கொன்று குறுந்தொகை முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு என்பது முருகனுக்கு ஆடு அறுத்து குருதி பலி கொடுத்ததை உறுதி செய்கிறது. நற்றிணையில அனங்கனி கழங்கிர் கோட்டங்காட்டி வெறியென உணர்ந்த உள்ளமொடு மறியறுத்து அன்னை அயரும் முருகு என குறிக்கும் பாடலின் வழியே தலைவனை காண முடியாத ஏக்கத்தால் தலைவியின் உடல் மெலிகிறது, அவளின் எழில் குறைகிறது. தன் மகளின் இந்நிலைமைக்கு உண்மையான காரணத்தை அறிய முடியாத தாய் குறிகேட்டு இந்த கடவுளினால் வந்தது என அஞ்சி முருகனுக்கு செம்மறிக்கடா அறுத்து படையலிட்டாள் என்பது அதன் கருத்தாகும். அப்ப இந்த கடா வெட்டினதுங்கிறது தொடர்ந்து நம்ம வழக்கத்தில் இருக்குது. இன்றைக்கும் நம்ம கிராமங்களில் வேண்டுதல் வச்சு நம்ம கடா வெட்டுற வழக்கம் நமக்கு இருக்கா இல்லையா? இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கே உண்டான தனித்துவமான ஒரு குணம். இப்போ நீங்கள் இதை எப்படி நீங்கள் மறுத்து நீங்கள் சொல்ல முடியும்? அப்போ அந்த இடத்துல திருத்தலத்தில் நீங்கள் எல்லா திருத்தலங்களும் முருகன் இடங்கள்லையும் நமக்கு வந்து கடா வெட்டுற வழக்கம் இருக்கு. அப்போ அது மாதிரியான வழக்குகளில் ஏன் இவங்க வந்து தலையிடுறாங்க? அது மாதிரியான ஒரு வள ஒரு ஒரு மரபு நமக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாகரிகம், நம்ம அப்படிப்பட்ட நாகரிகம். அதை முதல்ல விசாரணைக்கு எடுக்கிறதே எனக்கு ஆட்சேபனைக்குரிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். நீங்கள் ஜெயலலிதா அம்மையார் வந்து கடா வெட்டுறதை நிறுத்துனாங்க, ஒரு சட்டம் போட்டு கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் திரும்ப வாபஸ் பெற்றுட்டாங்க இல்லையா? இதெல்லாம் உணர்வுகள் சம்மந்தப்பட்டது. நீங்கள் அப்படியெல்லாம் நீங்கள் நினச்ச நினச்ச மாதிரிக்கெல்லாம் அந்த கேஸெல்லாம் எடுத்து விசாரிக்கிறதுல உண்மையை சொல்கிற கடும் ஆட்சேபனையை மக்கள் தெரிவிக்கணும்.